ஆசையை கடந்து ஆனந்தத்தை நோக்கிய ஒரு ஞான பயணத்தை சத்சங்கமாக தொடருவோம். இந்த டைட்டிலேயே ஒரு வித்தியாசமானது, ஆசையை கடந்து ஆனந்தத்தை நோக்கி. ரெண்டு விஷயம் நம்மளுக்கு தெரிஞ்சா மட்டும்தான் இது புரியும். முதல் விஷயம் ஆசைனா என்னன்னு தெரியணும். ரெண்டாவது விஷயம் ஆனந்தம்னா என்னன்னு தெரியும். வெறும் தெரிஞ்சுக்கிட்டா போதுமானாலும் பத்தாது. ஆசையை உணர வேண்டும், ஆனந்தத்தை உணர வேண்டும். ஆசையை உணர்ந்தால் மட்டும்தான் அதை கடக்க முடியும். ஆனந்தத்தை உணர்ந்தால் மட்டும்தான் அதை நித்தியமாக அனுபவிக்க முடியும். நிலையாக எப்பொழுதுமே ஆனந்தத்தை அனுபவிக்க வேண்டுமானால் ஆசையை அனுபவித்து உணர்ந்து அதை கடக்கும் யுக்தியை ஃபாலோ பண்ணணும். ஆசைனா என்ன? சித்தர்கள் சொல்கின்றார்கள், மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை. மண், பெண், பொன், இது மூன்றும் பற்றி நிற்கக்கூடிய ஆசை. ஆனா இந்த மூணுத்தோட உக்ரமான, இந்த மூன்றையும் கடந்த ஒரு ஆசை இருக்கு. இந்த மூணுமே கூட கடந்துடலாம். ஆனா நான் சொல்லக்கூடிய நான்காவது ஆசையை கடப்பது என்பது கஷ்டம். புகழாசை. மண்ணாசை என்பது நாம் இடம் வாங்கணும், நம்மளுக்கு வந்து கண்ணு கண்ண தூரம் வரைக்கும் என்னுடைய இடமாவே இருக்கணும், வீடு வாங்கணும், காரு வாங்கணும், பொருள், இதெல்லாம் இதெல்லாமே வந்து மண்ணை சார்ந்தது.
இது ஒரு ஆசை, இதுக்கு ஒரு எண்டே இருக்காது. ரைட். இந்த ஆசையிலிருந்து பட்டினத்தடிகள் விடுபடுறார். எப்படி சொல்றார்? செல்வ சீமானாக வாழ்ந்த பட்டினத்தடிகளார் அதை துறக்கிறார். மண்ணாசையை துறந்து. அடுத்து பெண்ணாசை. இந்த இடத்துல நல்லா தெளிவா புரிஞ்சுக்கணும். ஆணுக்கு பெண்ணாசை, பெண்ணுக்கு ஆணாசை. பாலினத்துல சித்தர்கள் எல்லாரும் வெறும் பெண்ணாசை பெண்ணாசை பெண்ணாசைன்னு சொல்றாங்கன்னா, சித்தர்கள் ஆண்பாலில் இருந்து பாடியதால் அப்படி. பெண்பாலில் ஞானம் அடையவில்லையா, சித்தராகவில்லையான்னா காரைக்கால் அம்மையார், ஔவையார், மீரா, ஆண்டாள், இது போன்ற பெண் சித்தர்கள்லாம் இருந்திருக்காங்க. அதனால பெண்களும் ஞான நிலைகளை அடையலாம். தெளிவா புரிஞ்சுங்க அந்த இடத்துல. அப்ப ஆணுக்கு பெண்ணாசையும் பெண்ணுக்கு ஆணாசை. இந்த ஆசை என்பது, இந்த ஆண் பெண் ஆசை என்பது எதில் இருக்கின்றது? இந்த மண்ணாசை எதில் இருக்கு? அடுத்து பொருளாசை, பொருட்கள், நவரத்தினங்கள், எனக்கு அப்படி இப்படிலாம் இருக்கணுங்க, எனக்கு பொருள் அப்படி பார்த்தா அப்படி இருக்கணும், நான் உட்கார்ந்தா அப்படி இருக்கணும், அது ஒரு ஆசை. இது எல்லாத்தையும் கடந்தது என்ன? புகழாசை. பலதரப்பட்ட பேருக்கு இன்னைக்கு அரசியல்ல பெரிய ஆளுங்களுக்கெல்லாம் பிரச்சனை என்ன தெரியுமா? அவங்கள்ட்ட அந்த மண் இருக்கும், பெண் இருக்கும், பொண்ணு இருக்கும். ஆனா அந்த அதிகார பவர்ல உட்காரணும், அதுக்காக என்ன வேணாலும் செய்வான், கொலை கூட பண்ணுவான். மண்ணுக்கு பெண்ணுக்கு பொண்ணுக்கு கூட கொலை நடக்காது. ஆனா அந்த புகழாசை, அதிகாரத்திற்கு என்ன நடக்குது இன்னைக்கு? கொலை நடக்குது. எத்தனை மக்களையும் ஏமாத்த தயாரா இருக்கான், எத்தனை ஆன்மாவையும் துன்பப்படுத்த தயாரா இருக்கான், எத்தனை ஆன்மாவையும் தீக்குளிக்க வைக்க தயாரா இருக்கான். அந்த புகழ், அந்த புகழ் என்பது ரொம்ப மோசமான ஒரு விஷயம். இது அடிப்படையில இந்த மூன்று ஆசையை பாருங்க, எதை சார்ந்தது? நாம் கண்ணால் பார்க்கக்கூடிய விஷயங்கள், காதால் கேட்கக்கூடிய விஷயங்கள், தொட்டு உணரக்கூடிய விஷயங்கள். இந்த ஐம்புலன்களினால் நீங்கள் அனுபவிக்கக்கூடிய விஷயங்கள் தான் இந்த ஆசைகள். இது வெளியில் அனுபவிக்கிறது. இது போன்றே நமக்குள்ளும் இதையெல்லாம் அனுபவிக்கலாம். நமக்குள் மண் உள்ளதா? இருக்குங்கய்யா. நமக்குள் பெண் உள்ளதா? இருக்குது. நமக்குள் பொன் உள்ளதா? இருக்குது. நமக்குள் புகழ் உள்ளதா? இருக்குது. வெளியில நம்ம இதெல்லாம் செய்யும் பொழுது அது பாவமாக போய்விடுகின்றது. நமக்குள் இதை நாம் அனுபவிக்கும் பொழுது அந்த ஆசைகளை கடந்து பரிபூர்ண ஆனந்தமாகின்றது.
இதுதான் இந்த சத்தியம். நாம் மண்ணையும் பெண்ணையும் பொன்னையும் புகழையும் வெளியில் தேடி அலைந்து அனுபவிக்கும் பொழுது பிற ஆன்மாக்களுக்கு துன்பமாக நேர்கின்றது. அதுவே உன்னுடைய அகத்தினுள் இதே மண், பொன், பெண், புகழ் என்கின்ற ஆசைகளை நோக்கி வலு நாம் உள்ளே செல்லும் பொழுது அந்த ஆசைகள் முழுமையாக உங்களால் உணரப்படுகின்றது. அந்த உணர்வின் விளைவாக நாம் அதை கடந்து பரிபூரண ஆனந்தத்தை அனுபவிக்க முடிகின்றது. இப்ப காமனா வெளியில இருக்கக்கூடிய ஆசைகள் நமக்கே தெரியும், அதான் ஓப்பனா இருக்கே. பல காலமாக மண்ணுக்காக சண்டை போட்ட மன்னர்கள் இருந்தாங்க. மண்ணை பிடிக்கணும், என்னுடைய ராஜ்யத்தை அதிகப்படுத்த வேண்டும் என்று. ஒரே ஒரு பொண்ணுக்காக, ஒரு ஒரு பெண், ஒரு பெண்ணை அனுபவிக்க வேண்டும், ஒரு பெண் எனக்கு வேண்டும்ங்கிறதுக்காக மன்னாதி மண்ணெல்லாம் படையெடுத்திருக்கான் இளவரசியை வந்து போய். அதுவும் பார்த்தாச்சு, நம்ம புறா நம்ம ஹிஸ்டரியிலேயே இருக்கு இதெல்லாம். செல்வ செழிப்பாக உள்ளது இந்த இடம். இந்த செல்வ செழிப்பை நாம் அனுபவிக்க வேண்டும், அடைய வேண்டும் என்பதற்காக போர் புரிஞ்சிருக்கான். கொலை நடந்திருக்கு, நடந்திருக்கா? என்னுடைய ராஜ்யத்தை நான் மிகப்பெரிய அகண்ட பாரதத்தையே நான் ஆள வேண்டும், அலெக்சாண்டர் மாதிரி இந்த உலகத்தையே எனக்கு கீழ் கொண்டு வர வேண்டும், ஹிட்லர் மாதிரி இந்த உலகமே என் காலுக்கு கீழ் வர வேண்டும். அது வெறும் புகழ். அந்த புகழுக்காகவும் பல உயிர்கள் போயிருக்கு, போயிருக்கா? அப்ப இது எல்லாமே நம்மளுக்கு தெரியும் ஓரளவு காமனா. இந்த ஆசையினால் பிற ஆன்மாக்கள் துன்பப்படுகின்றது. அப்போ புத்தர் என்ன சொல்றாரு? ஆசையே துன்பத்திற்கு காரணம். ஏன்? பிற ஆன்மாக்களுக்கு நாம் துன்பம் விளைவித்தால் அது பாவமா புண்ணியமா? பிற ஆன்மாக்களுக்கு துன்பம் விளைவிக்க கூடாது. இது ஞானம். நாம் மண், பெண், பொன், புகழ் என்கின்ற இந்த நான்கையும் நோக்கி நாம் வெளியில் ஓடும் பொழுது என்ன நடக்கின்றது? நம்மளுக்கு பாவம் வருகின்றது. இதிலிருந்து ஐயா என்னதான் சொல்ல வராரு? இருக்கிற வீட்டெல்லாம் விட்டுட்டு பரதேசியாவ சொல்றாரா? ஐயா சொல்லுங்க, நாளைக்கு எங்க வீட்டுல பக்கத்துல பிளாட் போடுறாங்க, ஒரு பிளாட் நாங்க வாங்கலான் இருக்கோம், இங்க வந்தா நீங்க என்னடானா இதெல்லாம் பாவங்கிறீங்களே, என்னத்தான் செய்ய சொல்றீங்கன்னு கேக்குறீங்களா? இப்பதான் அக்ஷய திருதியை தீபாவளி ஆஃபர் போட்டிருக்கான். நாங்க இப்பதான் வந்து அப்படியே அந்த தங்க மாளிகைக்குள்ளார சென்று வரலாம் என்று இருந்தோம். அது தவறா?
இப்பதான் ஒரு கார் ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தான், இந்த காரை பார்த்தோம், பிடிச்சிருந்துச்சு, வாங்கலான்னு இப்ப தாங்கய்யா படாத பாடுபட்டு ஃபினான்ஸ் ரெடி பண்ணோம். அது பாவமா? இப்ப நாம சொன்ன கூற்றுப்படி இதெல்லாம் பாவம் மாதிரி தெரியும், அதானே? இதெல்லாம் பாவம் மாதிரி தெரியும், பாவம் தானே? நம்ம சொல்ல கோட்பாடுக்கு, நம்ம சொன்ன பத்தின நேருக்கு இவ்வளவு நேரத்துக்கு நம்ம சொன்ன மன்னாதி மன்னர்களோட காலத்துல கோட்பாடுக்கு இதெல்லாம் பாவம். ஐயா தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள், ரொம்ப தெல்ல தெளிவா இருங்க, தெளிவா புரிஞ்சுங்க. நீங்கள் இந்த உலகத்தில் வாழ்க்கைக்கு, உங்களுடைய வாழ்வாதாரத்திற்கு அல்லது உங்களுடைய சந்ததிகளுக்காக நீங்கள் சேர்க்கக்கூடிய எவ்வளவு மண் வாங்கினாலும் தவறு அல்ல, பாவம் அல்ல. நான் எனக்கு திறமை இருக்கு இந்த உலகத்துல வாழ்றதுக்கு, நான் அதை சம்பாதித்தேன், நான் ஜொல் போட்டுக்கிறேன், அது என்னுடைய தனிப்பட்ட விஷயம், அது அவனுடைய ஆன்ம சுதந்திரம் ஆயிடும். அவன் விரும்பியதை அவன் அணிகின்றான், அவங்க வாங்கிக்கிறாங்க, பட்டு புடவை அணிகிறாங்க, இது பாவமா? சத்தியமாக சொல்கின்றோம், பாவம் அல்ல. ஐயா நான் கார் எனக்கு வேணும், எனக்கு அதுக்கு உண்டான நீட்ஸ், நான் இந்த உலகத்துல அந்த தேவைகளை நான் வந்து பெற்றுட்டேன், நான் பிரயாணம் செய்யணும், சுகமா பிரயாணம் செய்யணும், அதுக்கு நான் ஒரு கார் வாங்குறேன், பாவமா? பாவம் அல்ல. ஐயா நல்லா புரிஞ்சுங்க, பாவமே கிடையாது. ஐயா எனக்கு திருமண வயதாயிடுத்து, நான் ஒரு பெண்ணை திருமணம் பண்ணணும், இயற்கையின் நியதி, ஆணும் பெண்ணும் சேர்ந்தால்தான் ஒரு மனித உடலே இங்கு பிறக்கும். அதற்கென்று ஒரு ஒழுக்க நெறிகள் வரையறுக்கப்பட்டது திருமணம். திரு என்றாலே உயரியன்னு ஒரு அர்த்தம் உண்டு, தெரியுங்களா? திரு, திரு மந்திரம்னா என்ன? மந்திரம்னா ஒரு வார்த்தை, திருன்னு போட்டா உயரியது. திருச்சிற்று அம்பலம், சிற்றம்பலம்னு ஒரு பேர் இருக்கு, அதுக்கு முன்னாடி திரு போடுறோம் நம்ம. இந்த திரு ஒரு நீருக்கு முன்னாடி திரு போட்டா திருநீர் ஆயிடுது. திரு என்கின்ற பதமே உயரியது. அப்ப திரு மனம்னா அப்ப எவ்வளவு ஒரு புனிதமான விஷயம். அந்த விஷயம் பாவமா? நான் அப்பொழுது நியாயமான முறையில் நான் ஒரு பெண்ணை திருமணம் செய்வதற்காக நான் செல்கின்றேன், அது பாவமா? அது ஆசையா? பாவமே அல்ல, அது ஆசையே அல்ல, அது உங்க வாழ்க்கையின் யதார்த்தம். இது பல சித்தர்கள் புராணத்தை படித்தவர்களுக்கு இருப்பதில்லை. அப்பரோட அம்மா அப்பா அதை மாதிரி நினைச்சிருந்தாருன்னா அப்பர்னு ஒருத்தர் பிறந்திருக்கவே முடியாது. மாணிக்க வாசகரோட அம்மா அப்பா அப்படி நினைச்சிருந்தா மாணிக்க வாசகர் எங்க இருந்து வந்து உங்களுக்கு சிவபுராணத்தை பாடுவது?
ஞானசம்பந்தமூர்த்தி உமையவள்கிட்ட பால் குடிச்சாரு. யாரு? பராசக்தி கிட்ட, லோக மாதாக்கிட்டே பால் குடிச்சாரு, ஞானப்பால். அவருக்கே என்லைட்மெண்ட்டுக்கு என்ன தெரியுமா இறைவன் சக்கு வச்சான் சிவபெருமான், நீ திருமணம் பண்ணுனாதான் நீ Enlightment அடையலாம்னா. எத்தனை பேருக்கு தெரியும்? பரதேசிகளுக்கும் சித்தர்களையும் ஞானிகளையும் அறிந்து கொள்ள முடியாதவர்கள் தான் இதற்கெல்லாம் திருமணம் ஒரு தடை என்று நினைத்து கொண்டிருப்பார்கள். அது ஒரு ஆசை. அப்படியே நம்ம வந்து இந்த இல்லறம் வந்துருச்சுன்னா நம்ம மாயையில மாட்டிப்போம் அப்படின்லாம் நினைப்போம். அப்ப இறைவனே சொல்றான் திரு ஞான சம்பந்தமூர்த்திக்கு, நீ திருமணம் செய்தால்தான் உனக்கு அந்த ஆதிசங்கரரோட வாழ்க்கையில் ஆதிசங்கரர் துறவியாக எல்லா விஷயத்தையும் கடந்தார். எங்கெங்கேயோ போனார். காசிக்கு போய் கால பைரவாஸ்தகம் பாடினாரு, அம்பாளுக்கு மூகாம்பிகைக்கு போய் பதிகம் பாடுறாரு, எல்லா இடத்துக்கும் திரியிறாரு. எல்லா மிகப்பெரிய ஞானம்லாம் வந்துடுச்சு. அந்த பூர்ணத்துவமான இறுதி நிலை அவருக்கு கிடைச்சிச்சானா கிடைக்கல. கடைசியா இறைவன் சொல்றான், நீ திருமணம் பண்ணா மட்டும்தான் உண்டு. எல்லா நிலையும் முடித்த ஆதிசங்கரர், ஞானத்தில் திளைத்த ஆதிசங்கரர் மீண்டும் வந்து திருமண பந்தத்தில் ஈடுபட்டு தான் அந்த நிலையை அடைகிறார். ஐயா, நான் உங்களுக்கு தெரிஞ்சவங்களே அதுதான் சொல்லிட்டு இருக்கேன். ஆதிசங்கரர் எல்லாருக்கும் தெரியும். சைவ சமயத்தை ஒரு மாற்று சிந்தனையில் மாற்றி அமைத்தவர். சைவ சமயத்தில் நரபலிகள் இருந்தது. நல்லா புரிஞ்சுங்க. ஆதிசங்கரர் காலத்துக்கு முன்னாடி எல்லா சிவாலயம், எல்லாம்னு சொல்லல, சில குறிப்பிட்ட சிவாலயங்களில் நரபலி இருந்தது. குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் நம்முடைய திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோயில், ஞானாம்பிகா சந்நிதின்னு சொல்லுவோம். ஐயா, வள்ளலார் ஏறக்குறைய முப்பது ஆண்டு காலம் தினசரி அந்த கோயிலுக்கு தான் போனாரு. அந்த கோயில்ல தான் சிவபெருமானும் பார்வதி தேவியும் காட்சி கொடுத்து அதன் பின்புதான் சிதம்பரம் வர்றாரு. அந்த கோயில்ல எரும மாடு நரபலி கொடுக்கப்பட்டு கொண்டிருந்தது. எப்பன்னா ஆதிசங்கரர் காலத்துக்கு முன்பு. ஆதிசங்கரர் காலத்துலதான் இது மாதிரி ஆலயங்கள்ல, சைவ ஆலயங்களில் நரபலிகள் கொடுக்கப்படுவதை நிறுத்துகின்றார். அதற்கு பதிலா என்ன பண்றாரு, அந்த எந்திரம்னு சொல்லக்கூடிய அந்த காளி எந்திரம், மகா எந்திரங்கள்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் மூடுறார். அந்த எந்திரம்லாம் பயங்கர உக்கிரமா இருந்துச்சு, அதுக்கெல்லாம் நரபலி தேவைப்பட்டுச்சு அந்த பவருக்கு. அதை என்ன பண்றாரு, சாந்தப்படுத்தி ஆதிசங்கரர் மூடுறார். இவ்வளோ பெரிய பவர்ஃபுல் மனிதர் ஆதிசங்கரர், சாதாரண ஆள் இல்ல. இவ்வளோ பெரிய பவர்ஃபுல் மனிதரே என்ன சொல்றாங்க, இறைவன்ட்ட போறாரு, அது கிடைக்கல அவருக்கு, திருமணம் பண்ணிட்டு வான்ட்டான். ஆன்மீகத்திற்கு திருமணம் தடையா அப்படின்னா தடை கிடையாது.
திருமணத்தை வாழ்க்கையில் ஈடுபட்டவனும் ஞானத்தை அடைஞ்சிருக்கான், திருமண வாழ்க்கை ஈடுபடாதவனும் அடைஞ்சிருக்கான். நான் அந்த இடத்துல ரெண்டுத்தையுமே சொல்றேன். அது யாருடைய கையில் இருக்குன்னா உங்களோட கையில இருக்கு. குறிப்பா சொல்லணும்னா இதெல்லாம் ஆன்மீக கேள்விகள் உங்களுக்குள்ளார எழும், அதுக்காக தான் சொல்லிட்டு இருக்கோம். ஹிமாச்சல்ல மூவாயிரம் வருஷம் ஒரே தேகத்துல இருப்பதா கூறக்கூடிய ஹிமாச்சல் பாபாஜி பாபாஜி அவர்கள் திருமணம் ஆகாதவர். பாபாஜியின் நேரடி சிஷ்யர் லாகிரி மகாசாயர்னு பேரு, அவர் திருமணம் ஆனவர். லாகிரி மகாசாயரின் சிஷ்யர் யுக்தேஸ்வர் திருமணமானவர். யுக்தேஸ்வரின் சிஷ்யர் பரமஹம்ச யோகானந்தர் திருமணம் ஆகாதவர். நல்லா பாருங்க, திருமணம் ஆனவங்களும் அந்த நிலையை அடைஞ்சிருக்காங்க, ஆகாதவங்களும் அடைஞ்சிருக்காங்க. இதுல என்னங்கய்யா பிரச்சனை? ஏன் அப்புறம் இதுல ஏன் இவ்வளோ குளறுபடிகள் இருக்கு ஆன்மீகத்துல? என்னதான் நடக்குது ஆன்மீகம்னா என்ன?
நம்ம மலேசியாலேருந்து வரோம். இந்த குருஜியை வந்து யூடியூப்பில் தான் நம்ம அறிமுகமானுச்சு. அப்புறம் அவர்கிட்ட தொடர்பு கொண்டு இப்போ நேற்று முந்தா நேற்று வந்தோம். இதில் ஒரு இது என்னென்னா, எனக்கு கிடைச்ச ஒரு இது என்னென்னா, எனக்கு வந்து ரொம்ப என்சைட்டி ப்ராப்ளம் இருக்குது. அதோடு வந்து எனக்கு வந்து சாம்பார் பருப்புலாம் சாப்பிட முடியாது. இன்றைக்கி வந்து இன்றைக்கி நேற்றெல்லாம் வந்து நான் நல்லா சாப்பிட்டு, ஏன்னா அது சாப்பிட்டேன்னா எனக்கு வந்து அந்த வயிறு வந்து அப்படியே புடைச்சிக்கும். நேற்று குருஜியை பா பார்த்துட்டு அவர் ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாரு. அப்புறம் அந்த ராத்திரி இன்றைக்கெல்லாம் அந்த பருப்பு நல்லா போட்டு சாப்பிட்டா எனக்கு ஒரு ஒரு இதான் தெரியல, நல்லா இருக்கு உடம்பு.
ஆசையை பத்தி இப்படிலாம் சொல்றோம். மண்ணாசை தப்பு இல்லைன்னாச்சு, சந்தோஷமா? பெண்ணாசை தப்பு இல்லைன்னாச்சு, நியாயமான பெண்ணாசை வரையறுக்கப்பட்டது. அதை வேற நம்ம வந்து பெண்ணாசை ஞானிபிருந்தாவனர் சொல்லிவிட்டார்னு யூடியூப்ல பார்த்துட்டு பெண்ணாசை தவறல்ல, ரைட்டு போ, மண்ணாசை தவறு இல்லை, அடுத்த வீட்டு கொள்ளையில பத்தடி தள்ளி வச்சுக்கிறது வேலிய, அதை நாங்க சொல்லல. நியாயமான முறையில் ஒரு வரையறை இருக்கு. கையால் எடுத்து வாயால தானே சாப்பிட முடியும், வயிற்று கிழிச்சு நேராக போட்டுக்க முடியும். இப்ப மனித தேகமே ஒரு வரையறுக்கப்பட்டதான். இப்படிதான் சாப்பிட முடியும், இப்படிதான் தண்ணி அருந்த முடியும், இப்படிதான் காத்தை சுவாசிக்க முடியும்னு ஒரு வரையறையில் தான் இறைவன் வச்சிருக்கான். இறை சக்தி எல்லாமாவும் இருக்குன்னு அப்படியே நீங்க அனுபவிக்க முடியுமா? எப்படி முடியும்? கரண்ட் இருக்கு, ஆஹ் லைன்ல கரண்ட் போகுது ஐயா, கரண்ட் இருந்தா லைட் என்ன பல்பை கொண்டு போய் வச்சா என்ன ஆகும்? ஹெச்டி லைன்ல பல்பு வெடிச்சு போயிடும். அப்ப அதுக்கு ஒரு ஜங்ஷன் பாக்ஸ் இருக்கு, அந்த பாக்ஸ்ல ஒரு ஒயர் இருக்கு, ஒரு சுவிட்ச் கண்ட்ரோல் இருக்கு, அதை போட்டா பல்பு எரியும்.
அப்ப இறை சக்தி எல்லாமாகவும் இருக்கு. அந்த இறை சக்தி எப்படி அனுபவிக்க முடியும்? அவ்வளவு பவரை உள்ளார கொண்டு வர முடியாது. அப்ப எப்படி அனுபவிக்க முடியும்? அதுக்கு ஒரு ஜங்ஷன் பாக்ஸ் வேணும், அதுக்கு ஒரு டெக்னிக்ஸ் தெரியணும். அது இருந்தா மட்டும்தான் பாரும் விண்ணும் எங்குமாய் இருக்கக்கூடிய இந்த பராபர சக்தியை தனக்குள் செலுத்துகின்ற முறையை சொன்னவர்கள் தான் சத்தியமான சித்தர்கள். இந்த ஆன்மீக டெக்னிக்ஸை கொடுத்தவன் தான் சித்தன். நல்லா புரிஞ்சுங்க. இந்த டெக்னாலஜியை வந்து அவன் கண்டுபிடிச்சிட்டான். எங்குமாகிய இறை தத்துவம் எல்லாமாகவும் இருக்கின்றது. அணுவுள் அரு அணுவாக அண்ட சராசரமாக எங்கும் வியாபித்திருக்கக்கூடிய சக்தி. இந்த சக்தி நிலையை தன்னுள் ஒரு மனிதனின் தேகத்தினுள் எப்படி செலுத்துவதுங்கிற டெக்னிக்ஸை கண்டுபிடிச்ச முதல் சயின்டிஸ்ட் சித்தர்கள். அவர்கள் எல்லாரும் சாமியாரா பார்க்காதீங்க, மிகப்பெரிய சயின்டிஸ்ட். அப்போ இந்த டெக்னாலஜி நமக்குள் அனுபவிக்கணும், எனக்கு இது வேணுங்கய்யா அப்படிங்கிறது ஒரு நியாயமான விஷயம். அதுக்காக தான் நீங்க பிறந்திருக்கீங்க, அது ஆசை கிடையாது. ஐயா மூணு வேளை பசிச்சா சாப்பிடுறதுங்கிறது நியாயமான உங்களுடைய தேவை, நீட்ஸ். ஐயா சோறு திங்கிறதுங்கிறது ஆசையா? அது ஆசை அல்ல. எது ஆசை அல்ல? என்னங்க ஐயா அறுசுவை உணவை படைத்து அப்படி கூட்டு பொரியல் அதெல்லாம் வச்சு திங்கிறாங்க ஐயா, அதெல்லாம் மாயை இல்லை, ஆசை இல்லையாம்மா. ஆசையா? ஆசையா நான் கேட்கிறேன். இல்ல வெறுமனே கஞ்சை மட்டும் குடிச்சிக்கிட்டு இருந்தா ஞான வாழ்க்கையா? ஏன்னா ஞானிபிருந்தாவனர் இப்படிதான் சாப்பிடுறாரு கொஞ்சம் தடபடலா, அதனாலதான் கேட்கிறேன். ஆஹ் ஆசையா? ஐயோ நான் வேற, நான் அப்படி சாப்பிட்றேங்க இல்லைன்றுவீங்க உடனே. அப்படி அல்ல ஐயா, நல்லா புரிஞ்சுங்க. இந்த இடத்துல எது ஆசை? உண்பதில் எது ஆசை? கூட்டு பொரியல் பத்து கூட்டு பொரியலோட திங்கிறது ஆசைன்னு நினைச்சீங்கன்னா அது ஆசை கிடையாது. கஞ்சி குடிச்சிக்க அப்படின்னா அதுவும் ஆசை கிடையாது. கஞ்சி குடிக்கிறதா நியாயம்னு நீங்க நினைச்சிக்கிட்டு இருந்தா அந்த நினைப்பை மாத்தீங்க. அப்படி இல்லை. உப்பை விடுவதும் ஆசையடி, அன்னம் ஒரு பொழுது உண்பதும் ஆசையடின்னு சித்தன் சொல்லிட்டு போயிட்டான். நீ உப்பு போடாம திங்கிறன்னா அது உன் தலையெழுத்து, அவன் சொல்லல உங்களுக்கு அதெல்லாம். நான் ஒரு வேளை தான் சார் நான் உணவு உண்ணுவேன், நான் பெரிய யோகா மார்க்கத்துல இருக்கேன்னா உடம்பு இத்து போயிடும், அவன் சொல்லல. இதெல்லாம் தப்புன்னுட்டாங்க சித்தர்கள். எதுங்கய்யா அப்புறம் என்னங்கய்யா? அப்படி இல்லைங்கய்யா. இன்னைக்கு இறைவன் இந்த நொடி இந்த வாழ்க்கையை நமக்கு அருளி இருக்கின்ற.